அன்புடையீர் வணக்கம். உழவர் குரல். வெட்டி கெட்டது தென்னை, வெட்டாமல் கெட்டது முருங்கை என்று ஒரு வேளாண் பழமொழி உள்ளது. இங்கு நாம் இந்த மரத்தை, இங்குள்ள முருங்கை மரத்தை வெட்டி வளர்த்திருக்கிறோம். இது வெட்டி வளர்த்ததனால் என்ன பயன் என்றால், வெட்டி வளர்க்கும் பொழுது அது குறிப்பிட்ட அளவோடு நின்று விடுகிறது. மேலும் அதிகமான உயரத்தில் இந்த முருங்கை மரம் வளர்ந்தால், முருங்கை மரம் வளரும் பொழுது அது மென்மையான மரம் என்பதால் ஒடிந்து விடுகிறது, காற்றுக்கு ஒடிந்து விடுகிறது. ஆனால் இது வெட்டாது வளர்த்த ஒரு முருங்கை மரம் அடியோடு ஒடிந்து விட்டது. அடியோடு வளர்ந்து அடியோடு ஒடிந்துவிட்டு பிறகு இது தழைந்து தழைத்துள்ளது. ஆகவே அந்த மரத்தை வெட்டாமல் அடியோடு ஒடிந்து கெட்டுவிட்டது. ஆகையால் இது வெட்டி வளர்க்கப்பட்டதால் இது முழுக்க ஒடியாமல் இதுவரை வளர்ந்திருக்கிறது. மீண்டும் இதை வெட்டி வளர்க்க வேண்டும். அப்படி வெட்டாமல் விட்டோமானால் இதுவும் அடியோடு முறிந்துவிடும். ஆகவே ஆகவே வெட்டி கெட்டது தென்னை. தென்னை மரத்தை நாம் அதிக மட்டைகளை வெட்டினோமானால் சீக்கிரம் அது மரமே காய்ந்து அதன் அது அதனுடைய வாழ்நாளே முடிவுக்கு வந்துவிடும். ஆனால் இப் இப்படி வெட்டி வளர்த்தோமானால் இந்த முருங்கை மரம் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வளர்ந்து பலனை கொடுக்கும். இல்லாவிட்டால் அடியோடு வீ வீழ்ந்து இதுபோல தலைத்தாலும் தலைக்கலாம், அல்லது இந்த மரத்தின் ஆயுள் முடிந்தும் போகலாம். ஆகவே வெட்டி கெட்டது தென்னை, வெட்டாமல் கெட்டது முருங்கை என்று ஒரு பழமொழி. இதை இதை அனுபவத்தில் இந்த மரத்தை கொண்டு நாம் விளக்கியுள்ளோம். இதுவரை கண்டு கேட்டு ரசித்த அனைவருக்கும் பணிவான வணக்க கலந்த வணக்கம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். உழவர் உயர உலகம் உயரும்.